வணக்கம் அன்பர்களே, என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். வரக்கூடிய இந்த வைகாசி மாசம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் அப்படிங்கிறது போல வைகாசி மாசத்துக்கும் அப்படியான விசேஷங்கள் நிறைய இருக்கு. வைகாசி மாசம் அப்படிங்கிறது வெப்ப தகிப்பு இருந்துட்டு இருக்கிற ஒரு மாதத்துல அதுவும் ஒரு மாதம். கோடை காலம் அப்படின்னு சொல்லப்படுறது சித்திரை வைகாசி. இந்த சித்திரை வைகாசியில தான் சித்திரையில பாதியும் வைகாசியில மீதியுமாக அக்னி நட்சத்திர காலம் இருக்கு. அந்த அக்னி நட்சத்திர காலத்துல வைகாசி மாசத்துல நாம வைகாசி மாச பிறப்பிலிருந்து தொடங்கி அந்த மாதம் நிறைவுறுகிற தருணம் வரைக்க நாம என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வைகாசி விசாகம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை கண்ணார தரிசிப்பது ரொம்ப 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 விசேஷமானது. தை மாசத்துல பூச நட்சத்திரம் எப்படி ரொம்ப விசேஷமோ, மாசி மாசத்துல மக நட்சத்திரம் எப்படி ரொம்ப விசேஷமோ, சித்திரை மாசத்துல வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் எப்படி ரொம்ப ரொம்ப விசேஷமோ, ஆடி மாசத்துல வரக்கூடிய பூரம் எப்படி விசேஷமோ, ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை எப்படி விசேஷமோ, அதே போல இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். விசாக நட்சத்திரத்துல உங்க வீட்டுல யாராவது பிறந்திருக்காங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப பலன்களை தரக்கூடியது. அதே போல இது வைகாசி மாசம்ங்கிறதுல முருகப்பெருமானை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் சென்று வேண்டிக் கொள்வது திருமண தடைகளை எல்லாம் நீக்கி தந்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாசமாகவும் சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. அதனால விசாக நட்சத்திர அன்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஐப்பசி மாசம் முழுவதுமே முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. நீங்க வேலைக்கு போற சமயத்திலையா இருக்கட்டும், வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் அது பிரசித்தி பெற்ற திருக்கோவில் அப்படின்னு இல்லை, நான் உடனே பழனிக்கு போறேன், உடனே திருச்செந்தூருக்கு போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வேண்டாம். பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் ஒரு செவ்வரளி மாலையை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்டுட்டு வேண்டிட்டு வந்துட்டு நீங்க பாட்டுக்கு வந்துட்டே இருக்கு. உங்களால முடிஞ்சதுனாக்கா ஒரு ரெண்டு பேருக்கு எலுமிச்சம்பழ சாதம் வாங்கி கொடுங்க, ரெண்டு பேருக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. விசாக நட்சத்திரத்துக்காரங்க வந்து கண்டிப்பா அவங்க கையால எலுமிச்சம்பழ சாதம் தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப பலன்களை, விசேஷமான பலன்களை எல்லாம் தரக்கூடியது. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், தொழிலில் மேன்மை பெறுவார்கள், வியாபாரம் வெற்றி அடையும்.
இது மாதிரியான காரிய தடைகளிலிருந்தெல்லாம் நமக்கு அந்த வேலாயுதன் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்து தருவார். குறிப்பா வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இருக்கிறார்னாக்க வள்ளி தெய்வானை முருகன் மூணு பேருக்குமே பூ வாங்கிட்டு போய் சாத்துங்க, செவ்வரளி மாலை சாத்தி வேண்டிக்கங்க. அப்படி வேண்டிக்கிட்டு வாங்கிட்டு வர விபூதியை உங்க வீட்டில் இருக்கிற விபூதியோட கலந்து டெய்லி அந்த விபூதியை இட்டுக்கிட்டே வாங்க. நெத்தியில அந்த விபூதியை இட்டுக்கிட்டே வாங்க. முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும். வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போறேங்க, ரைட்டு, இடையில ஒரு நாள் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணும்னு எங்களுக்கு ரொம்ப நாளாக பிரார்த்தனை இருக்கு அப்படின்னாக்க இந்த வைகாசி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் குடும்பத்தோட போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க. திருத்தணி முருகன் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க. அதே போல இங்கே சென்னையில மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு உள்ளார இருக்கிற முருகப்பெருமான் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்து தனி கோயில் போல காட்சி தர்றார். இன்னும் சொல்ல போனா அவர் அந்த அளவுக்கு அவர் வைப்ரேஷன் அந்த இடத்துல நின்னீங்கனாக்க உணர முடியும். ஆத்மார்த்தமா இருக்கிறவங்க அதை உணர முடியும். அதே போல குமரக்கோட்டமா இருக்கட்டும், கந்தக்கோட்டமா இருக்கட்டும், இந்த கோயிலுக்கு போய் முருக வழிபாடு செய்யறது வழக்கமா வச்சுக்கணும். இந்த முருக வழிபாடு வைகாசி மாசத்துல நாம் செய்கிற முருக வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை? கல்வி தேவை, அதை கொடுத்துரும். ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை? திருமணம் தேவை, அதை கொடுத்துரும். ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை? உத்தியோகம் தேவை, நல்ல உத்தியோகத்தை முருகப்பெருமான் கொடுத்துருவார். நல்ல சம்பளம் வரும்படியான ஒரு வாழ்க்கையை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். குழந்தை செல்வம் இல்லையா, அந்த முருகு அப்படின்னா அழகன் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு அழகான குழந்தையை நமக்கு, சத்தான குழந்தையை நமக்கு கந்தபெருமான் வழங்கி ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அதே போல நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அதையும் தந்துடுவார். கிரகங்கள்ல செவ்வாய் கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கிறது தான் செவ்வாய் தோஷம்னு பார்க்கப்படுது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீக்கி தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப் அதனால எப்பப்பெல்லாம் நீங்க முருகப்பெருமானை இந்த மாசத்துல வேண்டிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் தருவார். செவ்வாய்னா யாரு அப்படின்னா பூமிகாரகன். செவ்வாய்க்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான். ஆக முருகப்பெருமானை எங்கெல்லாம் சென்று வேண்டிக்கிறீங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு மண், மனை, வீடு, மனை முதலான யோகங்கள் கிடைக்கும். வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு மனையை வாங்கி போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வைகாசி மாசத்துல முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சிக்கணும். முருகப்பெருமானுடைய சந்நிதியில போய் நின்று ஒரு வாட்டம் உங்க பிரார்த்தனையை வச்சுக்கணும். சிறுவாபுரி முருகனுக்கு போனேன், எனக்கு வீடு கிடைச்சிது அப்படின்னு சொல்றோமே, சிறுவாபுரி மட்டுமே இல்லை, எந்த முருகன் கோவிலுக்கு போய் முருகன் சந்நிதியில வேண்டிக்கிட்டாலும் எல்லா முருகன் கோயிலையும் செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தான். செவ்வாய் தான் பூமிகாரகன். அதனால உங்களுக்கு மண் மனை சார்ந்த சிக்கல்களை எல்லாம் வழக்குகளை எல்லாம் தீர்த்து தருவார் முருகப்பெருமான். இதை மட்டும் மறந்துடாதீங்க. வைகாசி மாசத்துல நாம் செய்யற முக்கியமான வழிபாடுங்கிறது முருக வழிபாடு. தினமும் kanda sashti kavasam பாராயணம் செய்யறது ரொம்ப நல்லது. முடிந்தால் செவ்வாய்க்கிழமையில மட்டுமாவது kanda sashti kavasam பாராயணம் செய்யுங்கள். இந்த பாராயணம் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும், மனோபலத்தை தரும், மனசுல ஒரு தெரி பெரிய தெம்பை கொடுத்துரும், ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி கொடுத்துரும் kanda sashti kavasam. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுவோம். மஞ்சள் நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஞான குருவாக திகழ்பவர் முருகப்பெருமான், அப்பனுக்கே பாடம் சொன்னவர். அதனால வைகாசி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பா விசாக நட்சத்திரக்காரர்கள், மற்ற நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே முருக வழிபாடு செய்யறதுங்கிறது நமக்கு எதெல்லாம் கேட்டதெல்லாம் தருவார் முருகன் தான். அதான் இது, கேட்டதெல்லாம் தருவார், நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.